இன்னைக்கு INDIANPOLITY, இந்திய அரசியலமைப்பு, FundamentalDuties, அதாவது அடிப்படை கடமைகள் தான் பார்க்க போறோம். ஸோ இது எது கீழே வருதுன்னா part four A article fifty one A. Question answer பார்க்கறதுக்கு முன்னாடி பிக்சர் ஃபார்மேட்ல சில இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸ் கொடுத்துருக்கேன். எக்ஸாம் டைம்ல ஞாபகம் வச்சுக்க ஈஸியா இருக்கும். வாங்க பார்க்கலாம். FundamentalDuties வந்து part four A article fifty one ஏல வருது. அண்ட் சில டாபிக்ஸ் பார்க்கலாமா? சர்தார் ஸ்வரன் சிங் குழு வந்து எட்டு அடிப்படை கடமைகள் சேர்க்கப்பட்டன. நாற்பத்தி ரெண்டாவது அரசியலமைப்பு திருத்தச் சட்டம் பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஆறுல வந்துச்சு. அதுல ரெண்டு அடிப்படை கடமைகள் சேர்த்தாங்க. ஸோ அதனால மொத்தம் பத்து கடமைகள். ஸோ இதுல எப்படி கொஸ்டின் கேட்பாங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஆறுல எந்த திருத்தச் சட்டம் வந்துச்சுன்னு கேட்டா நாற்பத்தி ரெண்டாவதுன்னு சொல்லணும். அதே மாதிரி நாற்பத்தி ரெண்டாவது திருத்தச் சட்டம் எந்த ஆண்டு வெளி வந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஆறு. அதுல எத்தனை கடமைகள் இருந்துச்சுன்னா பத்து கடமைகள். அவங்க ஆப்ஷன் வந்து எட்டு, பத்து இல்ல பதினொன்னு கொடுக்கலாம். ஸோ பத்து கடமைகள் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி எண்பத்தி ஆறாவது திருத்தச் சட்டம் எந்த ஆண்டு வந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா இரண்டாயிரத்தி ரெண்டு. அதுல ஒரே ஒரு கடமை தான் ஆட் பண்ணாங்க. ஸோ பத்து பிளஸ் ஒன் பதினொன்னு கடமைகளா இருந்துச்சு. ஸோ கொஸ்டின் கேட்கும்போது இரண்டாயிரத்தி ரெண்டுல எந்த திருத்தச் சட்டம் வந்துச்சுன்னா எண்பத்தி ஆறாவது திருத்தச் சட்டம். மொத்த கடமைகள் பாத்தீங்கன்னா பதினொன்னு. அந்த ஒரே ஒரு கடமை ஆட் பண்ணியிருந்தாங்க இல்லையா, அது என்னன்னு பாத்தீங்கன்னா ஆறு டு பதினான்கு வயது குழந்தைகளுக்கு கட்டாய கல்வி. ஸோ இது ஞாபகம் வச்சுக்கிட்டாலே போதும். இந்த டாபிக்ல முழுக்க முழுக்க இதை பத்தின அந்த கொஸ்டின்ஸ் தான் வரும். ஸோ வாங்க கொஸ்டினுக்கு போலாம். முதல் கேள்வி, அடிப்படை கடமைகள் இதில் குறிப்பிடப்பட்டுள்ளன. விடை ஆப்ஷன் ஏ பகுதி நான்கு ஏ. இந்திய அரசியல் அமைப்பின் பின்வரும் எந்த பிரிவு அடிப்படை கடமைகளை கொண்டுள்ளது? விடை ஆப்ஷன் பி ஐம்பத்தி ஒன்னு ஏ. பிரிவு ஐம்பத்தி ஒன்னு ஏவில் குறிப்பிடப்பட்டுள்ள அடிப்படை கடமை அல்லாதது எது? விடை ஆப்ஷன் டி கூட்டுறவு சங்கங்களை நிறுவுதல். இந்திய குடிமக்களின் அடிப்படை கடமைகள் எப்போது அரசியல் அமைப்பில் இணைக்கப்பட்டன? விடை ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஆறு. எந்த பகுதியில் அடிப்படை கடமைகளின் பகுதி இணைக்கப்பட்டுள்ளது? விடை ஆப்ஷன் பி பகுதி நான்கு ஏ. அடிப்படை கடமைகள் வரையறுக்கப்பட்டுள்ளனவா? விடை ஆப்ஷன் ஏ குடிமக்கள் மட்டுமே.
பின்வருவனவற்றில் எது அடிப்படை கடமைகள்? விடை ஆப்ஷன் டி மேலே உள்ள அனைத்தும். அதாவது பொது சொத்துக்களை பாதுகாத்தல், இந்தியாவின் இறையாண்மை, ஒருமைப்பாடு மற்றும் ஒற்றுமையை பாதுகாத்தல், அறிவியல் மனப்பான்மை மற்றும் மனித நேயத்தை வளர்ப்பது. பின்வரும் எந்த குழு இந்திய அரசியல் அமைப்பில் அடிப்படை கடமைகளை இணைக்க பரிந்துரைத்தது? விடை ஆப்ஷன் சி ஸ்வரன் சிங் குழு. பின்வரும் எந்த திருத்த சட்டத்தின் மூலம் இந்திய அரசியல் அமைப்பில் அடிப்படை கடமைகள் சேர்க்கப்பட்டுள்ளன? விடை ஆப்ஷன் டி நாற்பத்தி இரண்டாவது திருத்தச் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஆறு. இந்திய அரசியல் அமைப்பு டேஷ் அரசியல் அமைப்பிலிருந்து அடிப்படை கடமைகளை ஏற்றுக்கொண்டது. விடை ஆப்ஷன் சி ரஷ்யா. இதை கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. தற்போது இந்திய அரசியல் அமைப்பில் எத்தனை அடிப்படை கடமைகள் உள்ளன? விடை ஆப்ஷன் டி பதினொன்னு. அடிப்படை கடமைகள் எவ்வாறு செயல்படுத்தப்படுகின்றன? விடை ஆப்ஷன் ஏ அரசியலமைப்பில் நேரடி அமலாக்கத்திற்கான விதிகள் அல்லது அவற்றின் மீறலை தடுக்க எந்த அனுமதியும் இல்லை. பின்வரும் கூற்றுகளில் எது தவறானது? விடை ஆப்ஷன் சி இரண்டாயிரத்தி இரண்டில் எண்பத்தி இரண்டாவது அரசியலமைப்பு திருத்தச் சட்டத்திற்கு பிறகு மற்றொரு அடிப்படை கடமை சேர்க்கப்பட்டது. இது தவறானது. ஏன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டுல எண்பத்தி ஆறாவது திருத்தச் சட்டம், இங்க எண்பத்தி இரண்டுன்னு கொடுத்திருக்காங்க. சோ அது தவறானது. இரண்டாயிரத்தி இரண்டின் எண்பத்தி ஆறாவது அரசியலமைப்பு திருத்தச் சட்டத்தால் பின்வரும் அடிப்படை கடமைகளில் எது சேர்க்கப்பட்டது? விடை ஆப்ஷன் டி ஆறு முதல் பதினான்கு வயது வரையிலான அவரது குழந்தைக்கு கல்விக்கான வாய்ப்புகளை வழங்குவதற்கான கடமை. பின்வரும் எந்த குழு இந்திய அரசியலமைப்பில் அடிப்படை கடமைகளை வாதிட்டது? விடை option D Swaran Singh committee. Verma committee தொடர்புடையது எது? விடை ஆப்ஷன் டி அடிப்படை கடமைகள். ஆறு முதல் பதினான்கு வயது வரையிலான குழந்தைகளுக்கு கட்டாய கல்வி வழங்க எந்த அரசியலமைப்பு திருத்தச் சட்டம் நிறைவேற்றப்பட்டது? சோ இப்பதான் லாஸ்ட்ல ஒரு கொஸ்டின் பார்த்தோம். விடை ஆப்ஷன் சி எயிட்டி சிக்ஸ்த், அதாவது எண்பத்தி ஆறாவது. பின் வருவனவற்றில் எது இந்தியாவில் ஒரு குடிமகனின் அடிப்படை கடமைகளின் கீழ் வராதது?
விடை ஆப்ஷன் சி தீண்டாமையை ஒழிக்க பாடுபடுதல். பின் வருவனவற்றில் எதை பாதுகாப்பது இந்தியாவில் அடிப்படை கடமையாகும்? விடை ஆப்ஷன் பி தேசிய கொடி. அசல் அரசியல் அமைப்பில் எத்தனை கடமைகள் இருந்தன? விடை ஆப்ஷன் பி பத்து. பதினோராவது அடிப்படை கடமை இதில் சேர்க்கப்பட்டது. விடை ஆப்ஷன் சி இரண்டாயிரத்தி இரண்டு. எண்பத்தி ஆறாவது அரசியலமைப்பு திருத்தச் சட்டம் எப்போது நடைமுறைக்கு வந்தது? ஸோ இப்பதான் ஆன்சர் பார்த்தோம். ஸோ விடை ஆப்ஷன் சி இரண்டாயிரத்தி இரண்டு. எண்பத்தி ஆறாவது அரசியலமைப்பு திருத்தச் சட்டம் ரெண்டாயிரத்தி ரெண்டு பெற்றோர் அல்லது பாதுகாவலர் தனது குழந்தை அல்லது வார்டுக்கு வயதுக்குட்பட்ட கல்விக்கான வாய்ப்புகளை வழங்குவதற்கான கடமையை வைக்கிறது. விடை ஆப்ஷன் ஏ ஆறு டு பதினான்கு. இந்திய அரசியல் அமைப்பின் பகுதி நான்கு ஏ எத்தனை முறை திருத்தப்பட்டது? விடை ஆப்ஷன் ஏ ஒரு முறை. இந்தியாவின் இறையாண்மை, ஒற்றுமை மற்றும் ஒருமைப்பாட்டை பாதுகாப்பது எது? விடை ஆப்ஷன் பி குடிமகனின் அடிப்படை கடமைகள். பின்வருவனவற்றில் எது அரசியல் அமைப்பின் திருத்தமாக இருக்க முடியும்? விடை ஆப்ஷன் டி ஒன்று, இரண்டு மற்றும் மூன்று. அதாவது அடிப்படை கடமைகள், அடிப்படை உரிமைகள், வழிகாட்டுதல் கோட்பாடுகள். பின் வருவனவற்றில் எது இந்திய அரசியல் அமைப்பின் கீழ் அடிப்படை கடமைகளின் ஒரு பகுதியாக இல்லை? விடை ஆப்ஷன் சி கிராம பஞ்சாயத்துகளை அமைப்பதில் உதவுதல். இந்திய அரசியல் அமைப்பின் கீழ் பின்வருவனவற்றுள் எது அடிப்படை கடமை அல்ல? விடை ஆப்ஷன் ஏ பொது தேர்தலில் வாக்களிக்க. பின் வருவனவற்றில் எது சரியாக பொருந்தவில்லை? விடை ஆப்ஷன் பி வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்குன்னு கொடுத்திருக்காங்க. ஆனா சரியான விடைன்னு பாத்தீங்கன்னா வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு. இந்தியாவின் இறையாண்மை, ஒற்றுமை மற்றும் ஒருமைப்பாடு ஆகியவற்றை நிலைநிறுத்துவதற்கும் பாதுகாப்பதற்கும் எது தேவை?
விடை ஆப்ஷன் டி அடிப்படை கடமைகள். ஸோ கண்டென்ட் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் வேற ஒரு டாபிக் ரிவிஷன் பார்க்கலாம். Thank you.